அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் vaarahi அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவில் பார்க்க போகிற ஒரு விஷயம் உங்கள் அனைவருக்குமே வாழ்நாள் முழுவதும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. அதாவது இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்ல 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 பணம் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்குங்க. பல லட்சம் பேர் பலன் கண்ட அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு, மிகவும் எளிமையானது. சொல்லி பாருங்கள், ரிசல்ட்டு கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு பதிவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கம்மா. என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அது கூடவே ஒரு சகோதரி அவங்களுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம சேனலில் சொன்ன சுவிட்ச் வேர்டை அவங்க நம்பிக்கையோடு சொன்னதின் மூலமாக அவங்களுக்கு 10 டேஸில் 70,000 லோன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சிங்கம்மா, வாழ்த்துக்கள். இதே போல் உங்களுடைய பிரார்த்தனையும் நிறைவேறும். நம்ம சேனலில் நிறைய பண தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான மந்திரங்கள், மிராக்கல் நம்பர்ஸ், அதே போல் சுவிட்ச் வேர்டு சொல்கிறோம். நம்பிக்கையோடு நீங்களும் சொல்லி பாருங்கள். அதே போல் இன்று பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம சேனலில் கூட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னா உங்களுடைய பேர், உங்களுடைய வேண்டுதலை மட்டும் சொல்லுங்கள். ராசி, நட்சத்திரம் எதுவும் வேண்டாம். பேராகிராஃப் மாதிரி எழுதவும் வேண்டாம். ஏன்னா 1000க்கு மேலே வந்து பிரார்த்தனை சொல்லுவாங்க. ஒவ்வொன்றா படித்து பார்த்து பிரார்த்தனை பண்ணணும். அதனால் ஷார்ட்டாக சொல்லிடுங்கம்மா, எங்களுக்கு பிரார்த்தனை பண்ணிக்க ஈஸியாக இருக்கும். அதனால் இன்று மாலை அதாவது 7லேருந்து 9 மணிக்குள்ளே நாங்கள் பிரார்த்தனை பண்ணுவோம். அதனால் உங்களுடைய வேண்டுதலை சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோ பார்க்குற அனைவருமே இன்றைக்கு கமெண்ட்டில் யார் யாரெல்லாம் அவங்களுடைய பிரார்த்தனையை சொல்லியிருக்காங்களோ அவங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்கம்மா. இன்றைய பதிவில் நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்ல சொல்ல பணம் உங்களை தேடி வரும். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்கம்மா. எப்பொழுது வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அதாவது உங்களுக்கு அவசரமாக பணம் தேவைப்படுது அப்படின்னாலும் சொல்லலாம். இல்லை 24 மணி நேரமும் ஏதாவது ஒரு வழியில் என்னிடம் பணம் இருந்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு நினச்சாலுமே இந்த வார்த்தையை சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்டாலும் சொல்லலாம். மாதவிடாய் காலத்திலையும் தாராளமாக சொல்லலாம். எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரை யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். அது என்ன அந்த வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல இந்த ஒரு நம்பரை எழுதுங்க. இது பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே பணம் உங்கள் கையில் இருந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு மேஜிக்கை இந்த நம்பர் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். என்கிட்ட பணம் இல்லை, என்கிட்ட ஒரு ரூபா கூட காசு இல்லை, என்னை தேடி பணம் வரமாட்டேங்குது அப்படின்ற வார்த்தையை வாழ்நாளில் இருக்காது. ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3657745. இது போல் வந்து உங்களுடைய இடது கையில் வாட்சி கட்டுற இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் இது போல் ஒரு ரவுண்டு வரைஞ்சிக்கோங்க. Red colour pen, green colour பென்னாக இருக்கலாம். சப்போஸ் இது ரெண்டும் கிடைக்காத பட்சத்தில் ப்ளூ கலர் பென்னால் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வரைஞ்சிட்டு அதுக்கு நடுவில் இந்த நம்பரை எழுதி அடிக்கடி பார்த்து சொல்லுங்கள். 3657745 அப்படின்ற நம்பரை சொல்லுங்கள். அதே போல் இந்த நம்பரை நீங்கள் சொல்லிவிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு சுவிட்ச் வேர்டு ரொம்ப ரொம்ப அற்புத பலனை தரக்கூடியது, பணத்தை காந்தம் போல் இருக்கக்கூடியது. நிறைய பேர் பலன் கண்டிருக்காங்க. இதை சொல்ல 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 உங்கள் கையில் பணம் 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 வந்து கொண்டே இருக்குங்க. இது பொய்யெல்லாம் கிடையாதுங்க, உண்மைங்க. நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி பாருங்கள். ஃப்ளூரா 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 அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் எத்தனை முறை வேணுமென்றாலும் சொல்லலாம், இதுக்கு கணக்கெல்லாம் கிடையாது. ஃப்ளூராக் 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 ஃப்ளூராக்னு சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்ல சொல்ல பணம் மழை போல் பொழிய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு சொல்லி பாருங்கள். இது அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு சுவிட்ச் வேர்டு. இந்த நம்பரையும் இந்த சுவிட்ச் வேர்டையும் உங்களால் எத்தனை முறை வாழ்நாள் முழுவதுமே சொல்ல சொல்ல பணம் பணம் வேண்டாம்னு சொல்லக்கூடியவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி பணம் உங்களை தேடி வரணும்னா இந்த நம்பரையும் இந்த ஒரு சுவிட்ச் வேர்டையும் சொல்லுங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். வாழ்நாள் முழுவதும் சொல்லலாம். வேறு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க நம்பிக்கை தான். நம்பிக்கையோடு சொன்னீங்கன்னா நிச்சயம் நீங்கள் கேட்ட பணமும் கிடைக்கும். பணம் வந்து எண்ணி வைக்க முடியாத அளவு கூட உங்களிடம் வர ஆரம்பிக்கும். நம்பிக்கை சார்ந்த விஷயந்தான். நம்பிக்கையோடு சொல்லுங்கள், நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.